அண்ணா, இப்போ நம்ம பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது?
ஆனால் இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு பண்ணலாம். அது போக வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸுக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. அது போக வந்து டே டு டே லைஃப்பில் வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே Okay okay. இது எப்படிங்கண்ணா ஓன் யூஸுக்கு தான் சூட் ஆகுமா, இல்லை இந்த இண்டஸ்ட்ரியலாக நம்ம இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் கொண்டு போனால் சூட் ஆகுமா?
இப்போ வந்து சார் இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பர்பஸ்க்குமே வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்குன்னு ஃபிட்டிங்க்கு நம்ம தனியாக வந்து எக்ஸ்பென்ஸ் பெருசாக பண்ண தேவை கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணக்கூடிய ரெண்டு கிளாம்ஸ் அந்த மோட்டர்லேயே வந்துடும். சரிங்களா?
Okay okay.
அந்த கிளாம்ஸுக்கு தேவையான நெட்டு போல்ட்டு அதிலே வந்துடும்.
ஓ, இதை வச்சு நம்ம பின்னாடி இந்த பைப்பு இல்லை ஸ்கொயர் பைப்பில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்க, இந்த கேப் தெரியுது பார்த்தீங்களா?
ஓகே ஓகே, புரிஞ்சது.
இது வந்து 1.5க்கு 1.5 ஸ்கொயர் பைப் ஆகட்டும், இல்லை 1.5 இன்ச்சு ரவுண்ட் பைப்லேயே நம்ம என்ன ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான நெட்டு போல்ட் இதுலேயே வந்துடும்.
Okay okay okay
அது போக வந்து இது மொத்தம் ரெண்டு ஹூக் வருங்க. இதில் சிங்கிள் ஹூக்லேயும் நம்ம லிஃப்ட் பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ரோப்லேயும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மோட்டர்லேயே கொடுத்துட்றாங்க.
okay okay. ஓ, இந்த கிணத்துக்கு வர்ற மாதிரி உங்களுக்கு டபுளாக ஆகிற மாதிரி.
அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டபுளாக வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா 500 கிலோ மோட்டரில் உங்களுக்கு சிங்கிள் ரோப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பாதி வெயிட் கணக்கு. இந்த மோட்டர்னு இல்லை, எந்த மோட்டர் ஆனாலுமே சிங்கிள் ரோப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பாதி வெயிட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரோப் புள்ளி போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஃபுல் வெயிட்டுங்க.
ஆனால் இப்போ ஒரு டவுட், இப்போ மிஷின் மேலே யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, அது மேலே டாப்பில் போய் அதுவாக ஸ்டாப் ஆகுமா இல்லை எப்படிங்க?
ஆமாங்க, நீங்கள் சூப்பர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரோப்லேயே வந்து எல்லோ கலரில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணியே காட்டிடுறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்சில் இருக்குங்க. சரிங்களா? இது வந்து எமர்ஜென்சி ஸ்டாப்பர்.
சரி, நான் தொலைவுக்கு டைம் ஆச்சு, நான் முடிச்சுட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
நம்ம இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இந்த எல்லோ கலர் சுவிட்ச் வந்து இந்த கிளாம்பில் டச் ஆகும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகிக்கும், கட் ஆகிக்கும். நம்ம வந்து பட்டன் எவ்வளோ டைம் அமுத்தினாலும் என்ன ஆகாது, உங்களுக்கு மிஷின் ரன் ஆகாது. ரிவர்ஸ் வரும் உங்களுக்கு, ரிவர்ஸ் வருது பாருங்க. மறுபடியும் ஃபார்வர்டு கொண்டு போகிறேன், அவ்வளோதான். அதாவது உங்களுக்கு வந்து மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு பக்கா சேஃப்டியான மிஷின் தான். இன்கேஸ் வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட்டில் ஏதோ மிஷின்ஸு வேணும், இல்லை இதை விட கெப்பாசிட்டி அதிகமான கெப்பாசிட்டி வேணும்னாலும் நம்மளோட எல்லா கெப்பாசிட்டியிலையும் உங்களுக்கு வந்து மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
இது போக உங்களுக்கு இந்த மோட்ரை பற்றி இனியும் டீட்டெயில்ஸாக சார் எனக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாலும் அதை நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணலாம் சார். Thank you.